நேற்று விஜய் வந்து பாண்டிச்சேரியில் பேசும்போது எனக்கு எது நினைவுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த சுப்பிரமணியபுரம் படத்தில் கஞ்சா கருப்பு போய் ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஆ இவ்வின்னு கத்திட்டு கிடப்பான். கடைசி பார்த்தா அந்த வீடு வந்து பூட்டி கிடக்கும். அந்த காமெடி தான் எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. அதாவது பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி ஆட்சி அங்கே நடைபெறுது. அங்கே ஏகப்பட்ட ஊழல் இருக்கு. அதை பற்றி பேசாம சம்பந்தமே இல்லாம திமுக திமுகன்னு அங்கே போய் கத்திக்கிட்டு கிடந்திருக்கான் அந்த விஜய். அதாவது உனக்கு என்னையா திமுக பைத்தியம் பிடிச்சிருச்சா, உனக்கு என்ன திமுக பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி காவல்துறை நல்லா இவங்களை வச்சு லத்தியை வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி ஒவ்வொரு இடத்துலையும், ஒரு இடத்துல ஏற போற அங்கே அடி, இன்னொரு பக்கத்துல ஏறி குதிக்கிற அங்கே அடி, அடிச்சு வெளுத்து ஓடுற அப்படின்னு விரட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புஸ்ஸி ஆனந்தை வந்து மைக்கை பிடிச்சி பேசும்போது அங்கே இருக்கிற கமிஷனர் அம்மா, ஏ முதல்ல மைக்கை குடியா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கடுமையாக அந்த அம்மா பேசி போடுது. இவ்வளவும் பண்ணதுக்கப்புறம் அங்கே நின்றுக்கிட்டு பாண்டிச்சேரி காவல்துறையை நாங்கள் பாராட்டுறோம், நன்றி தெரிவிக்கிறோம்னு மொத்த பேரும் சொல்றாங்க. இதே தமிழ்நாட்டில் இவங்களை வந்து காவல்துறை அடிச்சிருக்காது, ஒன்றும் பண்ணியிருக்காது. ஏப்பா அங்கிட்டு போப்பா அப்படின்னு இப்படி பிடிச்சி தள்ளுனா கூட என்ன பண்ணிடுவாங்கன்னா, தமிழக காவல்துறை அராஜகம், எங்களை ஒடுக்க பார்க்குறாங்க, எங்களை நசுக்க பார்க்குறாங்க, ஆ இவ்வின்னு வந்து பேசுவாங்க. அங்கே லத்தி எடுத்து தெறிக்க தெறிக்க இவங்களுக்கு அடி எல்லாத்துக்குமே. ஆனால் அங்கே போய் நன்றி சொல்றாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உனக்கு தமிழ்நாட்டு காவல்துறை மேலையும் திமுக மேலையும் ஒரு அலர்ஜி ஏற்பட்டிருக்கு, ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. அதனால போற இடத்துல ஃபுல்லாக இதை உளறிக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் தமிழக காவல்துறைக்கு இதெல்லாம் ஒரு பாடம், பார்த்துக்கிறங்க. இவங்க வந்து வரம்பு மீறி போகும்போது நீங்க மென்மையா கையாளுறனால தான் உங்களை ஊர் ஊரா போய் குறை சொல்லிக்கிட்டு திர்றான்.